ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்களுக்கு கார்த்தி சரோ. அதாவது பார்த்திங்கன்னா ஆடி முடிஞ்சு விளாக போகிறது நானாக தான் இருக்கும். ஆடி வெள்ளிக்கிழமைக்கு பார்த்திங்கன்னா வந்துட்டு கூழ் ஊற்றணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்துட்டு நிறைய விஷயங்கள்லாம் வந்து பண்ணணும். அந்த வீடியோ வந்து நான் எடிட் எடு எடுத்து வச்சுருந்தேன். ஆனால் வந்து எடிட் பண்ணி போஸ்ட் பண்ண முடியல. குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி போயிட்டோம் பார்த்திங்கன்னா. அந்த கேப்லலாம் என்னால் வந்து அதை எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணவும் முடியல. ஆனால் அப்புறம் பார்க்கல இப்போ விளாக் வந்து உள்ளே இருக்குது. ஸோ அதுதான் வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துலேயே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்துட்டு என்னென்ன தேவையோ அது எல்லாமே வந்து நான் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். கூழ் ஊற்றுறதுக்கு வந்து வந்து கூழெல்லாம் காய்ச்சி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லாம் சாமி கும்பிட்றதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சது. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் கூழ் ஊற்ற ஆரம்பித்தோம். ரொம்ப லேட்டாக தான் இதை வந்து நான் வந்து போஸ்ட் பண்ணேன். அதுக்கு வந்து மன்னிச்சுக்குங்க. இந்த ஒரு விஷயம் வந்து நல்ல விஷயம் நடந்திருக்கு. அதை நான் நல் அதாவது அப்போவே வந்து உங்களுக்கு வந்து அப்டேட் கொடுக்காம ரொம்ப லேட்டாகி தான் நான் வந்து வந்து இதை கொடுக்குறேன். எல்லோரும் வந்து இதை மன்னிச்சிருங்க. தயவு செஞ்சு இந்த வீடியோ வந்து ஃபுல்லாகவே பாருங்கள், ஓகேங்களா? இந்த வருஷம் நான் வந்து இந்த அளவுக்கு செஞ்சுருக்கேன். அடுத்த வருஷம் இன்னும் நல்லா செய்யணும், சிறப்பாக செய்யணும்னு சொல்லிட்டு வந்து வாழ்த்துங்க.
ஆ, இது எத்தனை பீஸ் இருக்குண்டா?
பன்னெண்டு பீஸ் இருக்கும்க்கா. நாற்பத்தெட்டு ரூபா. ஒரு பீஸ் நாலு ரூபா.
பன்னெண்டு பீஸ். இதில் பன்னெண்டு பீஸ் இருக்கா? சரி, வளையல் பார்த்துட்டு வந்துடலாமா?
இது அறுபது ரூபா.
ம் சரிம்மா, வளையல் பார்த்து
இந்த மாதிரி இருக்குது. மிளகா பழம் இருக்குது. வேறு ரோல்லே இந்த மாதிரி டிசைன் டிசைன் வச்ச மாதிரி இருக்குது.
ரெண்டு ரெண்டு தானே வச்சு கட்ட போகிறோம். ஆ,
இது வளகாப்பு வளையல்மா, கெட்டியாக இருக்கும்ல கொஞ்சம்.
ஆ, வளையல் வாங்கி ம், நான் மைக் போட்டிருக்கேன், நீங்கள் பேசுனீங்கனாலும் கேட்கும்.
கலர் பார்க்கலாம்.
எது?
ஆமாம், இந்தாங்க.
முப்பது முப்பது இருந்தால் போதும்னு சொன்னிச்சு.
இதில் எண்ணிக்கை அதிகமாக வரும்.
முப்பது பேர்த்துக்கு நாங்கள் அப்போனா எத்தனை வளையல்? ஒரு ரெண்டு ரெண்டு வளையல் தானே வைப்பாங்க, வச்சு கட்டணும்.
ஆ, அறுபது வளையல் முப்பது பேர்னா.
இதே ஓகே தானே? ஒரு இது
இது ரொம்ப சின்ன சைஸாக இருக்கு.
ஆ சின்ன சைஸ்
சைஸ் எடுத்துறாங்க, மாடல் காட்டுறாங்க.
டூ பாயிண்ட் ஃபோர்
இது ரெண்டு புள்ளி நாலு. நார்மலாக நானே போடலாம். ரெண்டு புள்ளி ஆறு எடுத்துக்கலாமா?
எப்படி வருவாங்க யோசிச்சு பார்த்து.
ரெண்டாயிரம் உங்களுக்கு மீடியமாக கொடுக்கலாம். ரெண்டு நாள் உங்க மேலே கை கொடுத்து
ஆ, ரெண்டு நாளுங்கிறப்ப எனக்கு ரெண்டு ஆறு கொடுப்பா. ரெண்டு ஆறு சைஸ் ரெண்டு ஆறில் இல்லையா? பாக்ஸில் தான் இருக்குது. அது அது ஜாஸ்தியாக இருக்கேப்பா.
இல்லைக்கா, வரல
இதே வந்துட்டு
அக்கா. எண்ணிக்கை போனால் ரேட்டு போடுக்கா. இதே உங்களுக்கு அஞ்சு டஜன் உங்களுக்கு ரோல் இரநூத்தி இருபது ரூபா ரோல். புள்ளி வச்சது அதே மாதிரி தான். சைஸ் எல்லாம் பார்த்து எடுத்துக்கணும் உங்களுக்கு.
இதெல்லாம் என்ன விலைடா?
ஏன் இந்த புடவைலாம் டஜன் ஒரு பாக்ஸ் வரப்போ உடஞ்சி உடஞ்சா இந்த மாதிரி உதிரியாக போட்டுருவோம்.
சைஸ் கலந்துருக்கா?
ஆமாக்கா, உங்கள் சைஸ் எது வேணால் பார்த்துட்டு.
இப்பதான் உன்னோட ஞானக்கண் திறந்ததா?
இல்லைக்கா, புள்ளி வச்சா காட்டுங்க, அது உள்ளே இருந்து பார்த்து.
எவ்வளோ நேரம் போராட்டம் இந்த தம்பிக்கிட்ட.
நீங்கள் ரெண்டு ரோல் கேட்டீங்க, திரும்ப ஒன்று கேட்டீங்க, போதுன்றீங்க.
டேய் வளையல் பார்த்து சொல்றா. ஐயா எங்க எங்களை சொல்றான்.
வாங்கிட்டியா?
மஞ்சள் குங்குமங்க்கா.
ஆமாம் தம்பி,
சார் கயிறு வந்து முப்பது.
கயிறு முப்பது முப்பது கயிறு தம்பி. இது ஆ ஓகே, இதுதான் பாக்கெட்ல இருக்கு.
இது ரெட்டைக்கயிறு, இது தனியாக ரெட்டைக்கயிறு வேணால் இந்த மாதிரி
அந்த இது எத்தனை இருக்கு தம்பி?
பன்னெண்டு பீஸ் தான்
பன்னெண்டு பீஸ்.
எல்லாமே. இந்தாங்க, இது உங்களுக்கு.
பைத்தியம். நாங்கெல்லாம் இங்கே வந்து முன்னாடி நின்றுக்கிட்டு இருக்கிறோம்,
என்னடா எனக்கு முன்னாடி போனவங்க காணோம், நானும் சுத்தி சுத்தி பாக்குறேன்.
அங்கே தான் ஆகிட்டு இருக்கிறோம். கையில் ஃபோன் இல்லை, கம்முன்னு பழனிலே விட்டுட்டு வந்துடலான்னு பார்க்குறேன்.
ஏ வாயில போடு.
வாயில் போட்டு வாயில் போட்டு.
ம்
இவன் பஸ் ஏறி வந்துடுவா.
பழனிலேருந்து வர தெரியாதா? பழனில எத்தனை பேர் இருக்காங்க நம்மளோட ஃபேமிலிஸு.
ஆமாம்,
யாரோ ஒருத்தர் பார்த்தாங்கன்னா அவங்க கூட குடுகுடுன்னு அவங்க வீட்டுக்கு போயிடுவேன்.
உட்காந்து அடிவாரத்துலேயே அழுதுன்னு அழுது கவர்மெண்ட்டுக்கிட்ட ஹெலிகாப்டரே வர சொல்லி வீட்டில் வந்து இறங்கிடுவா.
அப்படியெல்லாம் நான் தான் சொன்னேன்ல, நம்மளோட சப் நம்மளோட ஃபேமிலிஸ் இங்கே தான் இருக்காங்க. யாரோ ஒருத்தர் பார்த்து மா பார்க்க மாட்டாங்களா?
பார்த்துருவாங்க பார்த்துருவாங்க,
அவங்க கூட அவங்க வீட்டுக்கு குடுகுடுன்னு ஓடிடுவேன். ஒரு பஸ்ஸு கூட காசு கொடுக்க மாட்டாங்க.
தருவாங்க தருவாங்க.
என்ன மாமா பழனிக்கு வந்துட்டு இப்படி சொல்ற நீ?
ஆ
வாங்கிக்கோ.
இவர் அத்தை.
வாங்கிக்கோ, புடிச்சுக்கோ.
கொட்டை நான் எத்தடுத்தார், நீ வாங்கி வாங்கி கொடு.
வாங்க இந்த பக்கம் வாங்க.
பாப்பா பிள்ளைங்க இங்கே பாப்பா வந்தா. ஏய்
ஏய் தன்சியா, இங்க வா ஒரு நிமிஷம்.
பாப்பா இங்க வாப்பா, வளையல் வாங்க, ஓடியா ஓடியா.
சுதீஷ், ஏ கிருத்திகே டம்ளர் வாங்க.
கூழ் வாங்கி புடி.
கொஞ்சமாக கீழே வந்து குடிக்கிற அளவுக்கு அங்கே போ.
ஓகே, போட்டுக்கலாமா?
அதெல்லாம் உள்ள இருக்க மாட்டிருக்குது.
உனக்கு
சாமி கும்பிட கொண்டாந்து பையெல்லாம் உள்ள இருக்குது.
ஆன் பண்ணிட்டேன், இப்போ சொல்லு.
இங்க வேறு ஆடி வெள்ளிக்கிழமை கூழ ஊத்துங்க. இன்னொன்னு
கூழ ஊத்தி கொடுத்துருங்க. இதுல டம்ளர்லாம் பத்தாதாம்மா, இதுல வேணுமாம்மா?
கீழே விழுந்துறாங்க. இன்னொன்னு
ஆடி வெள்ளிக்கிழமையில மூணாவது வெள்ளி நம்ம ஏரியால கூழ் ஊத்தியாச்சு.
நாங்க தான் கூழ் ஊத்தி இருக்கோம்.
ஆமா,
யாழுக்கு வாங்கடா, போன்ல பேசலாம் வா.
அது வரையும் மாமா யூடியூப்ல வீடியோ போடுதாமா.
இங்க வா, ஹாய் சொல்லுமா.
ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. ஹாய்.
ஹாய்,
வாங்க எல்லாரும் கூழ் குடிக்கலாம்.
வாங்க எல்லாரும் கூழ் குடிக்கலாம்.
நீ சொல்லு, எல்லாரும் வாங்க
சொல்லு.
சொல்லு, எல்லாரும் வாங்க சொல்லு.
அம்மா அடிச்சிருச்சாமா? அவங்க அம்மா அவங்க அம்மா அடிச்சிருச்சுங்கிறியா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாகை வந்து நான் வந்து இதோட முடிச்சுக்கிறேன். கூழ் ஊற்றுறது பார்த்திங்கன்னா எல்லாருமே சேர்ந்து ஒன்றா வந்து தான் நான் வந்து எல்லோரும் சேர்ந்து ஒன்றா தான் வந்து கூழே ஊற்றணும். ஒரு பத்து பேர் அஞ்சு பேர் இந்த மாதிரிலாம் சேர்ந்து ஊற்றுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் எல்லா வருஷமும் கேட்பாங்க. நான் தான் வந்து இல்லை நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் இந்த வருஷம் கேட்டாங்க, சடன் வந்து சரி ஓகேன்ட்டு எல்லோரும் சேர்ந்து சிறப்பாக கூழ் ஊற்றி முடிச்சு கூழு வயிறு நம்ம குடிச்சிட்டு தான் அந்த அன்றைக்கி ஃபுல்லாகவே எனக்கு வந்து ஃபுல்ஃபில்லாகவே ஆச்சு. ஸோ வந்து எல்லாருமே இந்த வந்து இந்த விலாகை வந்து பார்த்துருப்பீங்க. தயவு செஞ்சு யாரும் திட்டாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு என்னை வந்து வாழ்த்துங்க. நெக்ஸ்ட்டு வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வாழ்த்துங்க. இப்போ இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன். பாய்.